ஏன்னா ஏசப்பா முழுக்க முழுக்க வந்து ப்ரைஸ் பண்ணி வர்ஷிப் பண்ணணும், சாட்சியை ஷேர் பண்ணணும், அதை பற்றி மட்டும்தான் சொன்னார். ஆனால் வந்து ஒரு கூட்டம்னா வார்த்தை இல்லாமல் இருக்கக்கூடாதுல்ல. அப்போ ஈவினிங் தான் ஆண்டவர் இந்த வார்த்தையை கொடுத்தாரு. சங்கீதம் இருபத்தி மூணு எல்லாருமே எடுத்துக்கலாமா? நம்ம எல்லாருமே சேர்ந்து வாசிக்கலாம். சங்கீதம் இருபத்தி மூணு எடுத்துக்கலாம். அதில் மொத்தம் வந்து ஆறு வசனம் இருக்கு. நம்ம எல்லாம் சேர்ந்து வாசிக்கலாமா சத்தமா ஆண்டோட வார்த்தையை? இதை வந்து வாசிக்கிறது மட்டும் இல்லை, நம்ம எல்லாம் உள்வாங்க போகிறோம். அப்படியே படிக்கும் போதே நம்ம இருதயத்துக்குள்ள அந்த வார்த்தை போக போகுது. அது அப்படியே நமக்கு தான் நம்ம என்ன பண்ண போறோம்னா சொந்தமாக்கிக்க போறோம். படிக்கலாமா எல்லாம் உற்சாகமா சத்தமா? கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அண்டையில் கொண்டு போய் விடுகிறார்.
அமர்ந்த தண்ணீர்கள்
அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். ஹல்லேலூயா. நம்ம எல்லாம் உற்சாகமா கரங்களை தட்டலாமே. எங்களுக்கு வந்து எப்பவுமே வந்து இந்த வாக்குத்தத்தெல்லாம் வந்து நம்ம சர்ச்சில் கொடுக்கறத தான் வந்து நாங்கள் பிடிச்சு பிலீவ் பண்ணுவோம். ஆனால் புதுசாக கர்த்தர் வந்து எங்களுக்கு ஒரு வார்த்தையை கொடுத்தாரு, ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடரும்னு சொல்லிட்டு. ஏதாவது ரொம்ப நாளாக எங்களுக்கு ஒரு ஆசை, இங்கே ஒரு பேனர் போடணும் பேனர் போடணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது நல்ல வார்த்தையை நம்ம போடணும், அதை படிக்கும் போதே எல்லாரோட இருதயமும் தொடப்படணும் அப்படின்னு சொல்லி பல வருஷமாக ஆசைப்பட்டு அதை இந்த வருஷம் தான் ஏசப்பா எங்களுக்கு நிறைவேற்றி கொடுத்தாரு. அப்போ என்ன வார்த்தை போடலாம் அப்படின்னு யோசிக்கும் போது எங்கள் எல்லாருக்குமே ஒரே தாட்டாக வந்துச்சு. சங்கீதத்தில் அந்த ஆறாவது வசனத்தில் நம்ம போட்டுடலாம், இருபத்தி மூணுல ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடரும். அப்போ இந்த வசனம் வந்து எல்லாருக்குமே தெரியும், நம்ம எல்லாருமே நிறைய படிச்சிருக்கிறோம், நம்ம நிறையவே தியானிச்சிருக்கிறோம். ஜீவனுள்ள நாளெல்லாம், நான் உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் அவரோட நன்மையும் கிருபையும் நமக்கு தொடர போகுது, அவ்வளோதானே, நான் கர்த்தரோட வீட்டில் நீடித்த நாட்களாக நிலைத்திருக்க போறேன், அவ்வளோதானே அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம். ஆனால் ஆண்டவர் எங்களுக்கு உறுதியாக கொடுத்தது என்னன்னா, எங்க வீட்டுல வந்து ஒரு ஜீவனே போக இருந்துச்சு. ஆண்டவர் வந்து அதை மாற்றி அவரு உயிரோட இருக்கிறாருங்கிறத நிரூபிச்சு இன்னைக்கு எங்களை சாட்சியா நிறுத்தி இருக்கிறாரு. ஆண்டவர் அதை எனக்கு உணர்த்தினாரு. அந்த வசனத்தை நானும் சொல்றேன், என் கணவரும் சொல்றேன், என் பிள்ளைங்களும் இதே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லும் போது, இது சாதாரண வசனம், சண்டே கிளாஸ் பிள்ளைங்களுக்கு எடுத்தது நம்ம சொல்லித்தரது இந்த வசனம் தான், இதான் ஈஸியா இருக்கும் மனப்பாடம் பண்றதுக்குன்னு சொல்லி. அப்ப அதிகமா இருக்கும்போது இதுல இவ்வளவு ஒரு ஆழமான சத்தியத்தை கர்த்தர் எங்களுக்கு கத்துக் கொடுத்தாரு. அப்போ ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, இதை படிக்கிறவங்க ஒவ்வொருத்தருக்கும், இதை பாக்குற ஒவ்வொருத்தருக்கும் ஜீவனுள்ள நாள்ல நான் இந்த பூமியில வாழ்ற வரைக்குமா, இந்த பூமியில நீ எத்தனை வருஷம் வாழ போறோங்கிறது நமக்கு தெரியாது, ஆனா கர்த்தருக்கு தெரியும் நம்ம எத்தனை வருஷம் வாழ போறோம்னு சொல்லி. பிசாசு நம்ம ஜீவனை பிடுங்கணும்னு நினைச்சாலும் ஆண்டவர் என்ன பண்ணுவாராம், அனுமதி கொடுக்க மாட்டாராம். அப்ப எதுக்காகனா இந்த பூமியில நீடிச்சு நிலைச்சு வாழ்றது அவரோட விருப்பம், நம்ம விருப்பம் கூட கிடையாதான், கர்த்தரோட விருப்பமா. நம்மளாம் நினைக்கலாம் மேகல் சிஸ்டர் கூப்பிட்டதால நாங்க அவங்க வீட்டுக்கு போனோம் அப்படின்னு சொல்லி, ஆனா அது கிடையவே கிடையாது. நான்லாம் கூப்பிட்டா யாருமே வரவே மாட்டாங்க, இவங்களுக்கு வேலையே இல்லை சும்மா கூப்பிட்டுட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஆண்டவர் அழைச்சதுனால மட்டும்தான் இந்த இடத்துல நம்மளாம் வந்து உட்கார முடிஞ்சது. அப்ப ஆண்டவர் உறுதியா சொல்றாரு, ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையை கிருபையும் தொடருமா. அப்ப இங்க இந்த இடத்துல வந்த ஒவ்வொரு பிள்ளைங்களையும் பார்த்து கர்த்தர் சொல்றாரு, ஜீவன் இருக்கிற வரைக்கும் நீங்களே வேண்டான்னு சொன்னா கூட அந்த நன்மையை கிருபை என்ன பண்ணுமா, தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குமா. எனக்கு வேண்டாவே வேண்டாம், போதும், எனக்கு ரொம்ப ரொம்ப போச்சு. இப்போ ஒரு பாத்திரத்துல நம்ம தண்ணி பிடிக்கிறோம். இப்போ சில பேர் அதிர்ஷ்டத்தை நம்புறவங்க இருக்கிறாங்க, சில பேர் வந்து கர்த்தரை நம்புறவங்க இருக்கிறாங்க, சில பேர் வார்த்தையை நம்புவாங்க. எனக்கு வா சில பேர் நான் வார்த்தையை பிடிச்சிட்டேன்பா, நான் சர்ச்சுக்கெல்லாம் போக மாட்டேன்ப்பா, எனக்கு வார்த்தை தெரியும்ப்பா, நான் வார்த்தையை பேசி நான் ஜெயிச்சிடுவோம்ப்பான்னு சில பேர் இருப்பாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஆண்டவரை நினைப்பாங்க, நல்லா தேடுவாங்க, ஆனா பிரச்சனைன்னு வரும்போது என்ன பண்ணுவாங்க, போய் படுத்து தூங்கிடுவாங்க. ஏசப்பா எனக்கு டயர்டா இருக்கு ஏசப்பா, நான் போய் தூங்கிக்கிட்டு நான் ரெஸ்ட் எடுத்துறேன், நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து உங்ககிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, கேர்லெஸ்ஸா இருப்பாங்க. அது மாதிரி ஒரு ஏழை விவசாயி என்ன, ஒரு ஏழை தொழில் தொழிலாளி என்ன பண்ணானா, தெருவில் நடந்து போயிட்டே இருந்தானா. அவன் போயிட்டு இருக்கும் போது ஒரு நாணயம் வந்து, எப்பவுமே வந்து நம்ம ஒரு கதை சொல்லுவோம்ல, கதை சொன்னா ஈஸியா புரிஞ்சிடும் எல்லாருக்கும். வார்த்தை கூட ஒரு கதையை சொல்லிட்டோம்னா அப்படியே பதிஞ்சிரும். இந்த கதை சொன்னாங்க, இந்த வார்த்தையை சொன்னாங்க, ஆமா இதுக்கு இது ஒத்து போயிடும் சொல்லி அப்படின்னா ஈஸியா வார்த்தை உள்ள போயிடும். கதை வந்து நம்ம எடுத்துக்கணும், அதை புடிச்சுக்க கூடாது, வார்த்தையை புடிச்சுக்கணும். அது ஈஸியா புரியணுன்றது அந்த குட்டி கதை. அந்த அந்த தொழிலாளி அந்த என்ன பண்ணானா, போயிட்டே இருக்கும்போது நாணயம் கடந்துச்சான். அந்த நாணயத்துக்கு நடுவுல ஒரு சின்ன ஹோல்ஸ் இருந்துச்சான். அதை எடுத்து அவன் என்ன பண்ணானா, கையில வச்சுக்கிட்டானா. சுத்தி முத்தி பார்த்தானா, நமக்கு ஏதாவது ஒண்ணு கீழே கிடந்தா உடனே எடுத்துருவோமா, நம்ம இமேஜ் என்ன ஆகுறது, குனிஞ்சு எடுத்துட்டா நம்ம பணமே கீழே விழுந்தா கூட யோசிப்போம், கொஞ்சம் சுத்தி சுத்தி பார்ப்போம், யாராவது நம்மளை பாக்குறாங்களா அப்படின்னு பார்த்துட்டு என்ன பண்ணுவோம், எடுக்கலாமா வேணாமா அப்படி யோசிச்சுட்டு யாரும் இல்லைன்னா டக்குன்னு எடுத்து கையில வச்சுப்போம், ஒன்றும் தெரியாத மாதிரி அப்படியே போயிடுவோம். ஆனா அதை யாராவது பார்த்துட்டாங்கன்னா நமக்கு வருமே ஒரு அசிங்கம், அவமானம், அதை சொல்லவே வார்த்தை இல்லை. அது மாதிரி அவன் அந்த நாணயத்தை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டான். அது வந்த உடனேவே அவனுக்கு என்னாச்சுன்னா, வேலையில ஒரு முன்னேற்றம் கிடைச்சிருச்சு.
என்ன பண்ணா, அவங்க மனைவி கிட்ட இதை கொடுத்து, இதை எடுத்துட்டு போய் பத்திரமா அந்த கோட்டோட பாக்கெட்ல வச்சிருமா, இதை எந்த காரணத்தை கொண்டும் இதை வெளியே எடுக்கக்கூடாது, பத்திரமா இதை பாதுகாத்துக்கோ அப்படி சொல்லி கொடுத்துட்டான். அது வீட்டுக்கு வந்த நேரம் என்ன ஆயிடுச்சுன்னா, அவன் ரொம்ப செழிப்பாயிட்டான், ரொம்ப செல்வந்தன் ஆயிட்டான். ஒரு நாள் என்ன பண்றான், அவங்க மனைவி கிட்ட சொல்லி, நான் ஒரு நாணயம் கொடுத்தனே அதை கொஞ்சம் எடுத்துட்டு வா அப்படின்னா. அவங்க பயப்படுறாங்க எடுத்துட்டு வர. ஏன்னு பார்த்தாக்கா எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க, அதுல அந்த ஹோல்ஸ் இல்லை. அவன் கேட்குறான், இதுல ஒரு துளை இருந்துச்சு, அது எங்க? அப்ப அவங்க மனைவி சொல்றாங்க, இல்லைங்க நீங்க கொடுக்கும் போது அதை நான் தொலைச்சிட்டேன், நீங்க திருப்பி கேட்கும் போது நான் இல்லைன்னு சொல்லக்கூடாது சொல்லிட்டு அதே மாதிரி நான் ஒண்ணு வாங்கிட்டு வந்து வச்சேன், இது நீ எப்போ தொலைச்ச? நீங்க கொடுத்தீங்களே அப்பயே நான் தொலைச்சிட்டேன். புரியுதா எல்லாருக்கும்? அதே மாதிரிதான் நம்மளும் வார்த்தை நமக்கு நல்லா தெரியும், நல்லா விசுவாசத்திலே நம்மள மாதிரி பெட்டர் யாருமே கிடையாது. ஆனா ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவோம்? அந்த தொலைஞ்சு போன நாணயத்தாலதான் இப்படி ஆச்சு, நான் சர்ச்சுக்கு தானே போனேன், நான் வார்த்தையை விசுவாசிக்கிறேனே, நான் எத்தனை பேருக்கு ஜெபிக்கிறேன், நான் எவ்வளவு கடவுளுக்காக ஊழியம் பண்றேன், எனக்கு ஏன் இந்த பிரச்சனை வந்துச்சு, எனக்கு ஏன் இந்த போராட்டம் வந்துச்சு? ஆனா வார்த்தையை ஒன்ஸ் விசுவாசிச்சு நம்பி நம்பிட்டோம்னா ரெண்டாவது அந்த வார்த்தை மாறாதான், அந்த வார்த்தை பொய் சொல்லாதான். அப்போ நமக்கு இந்த வருஷத்துல ஆண்டவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் என்னன்னா, சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பன்னு சொல்றாரு. நம்ம நம்பிட்டோம்னா நம்மளை சுத்தி இருக்கவங்க எல்லாரை விட நம்ம தான் பிளெஸிங்ஸா இருப்போமா. நம்ம நம்பலைன்னா நம்ம சுத்தி இருக்கவங்களாம் பிளெஸிங்ஸா இருப்பாங்களாம். அப்ப நம்ம எதை கையில எடுக்க போறோம், எதை தூக்கி போட போறோம்? அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, ஜீவனுள்ள நாள் எல்லாம். அப்ப இந்த வருஷத்துல நமக்கு கண்டிப்பா இந்த வருஷம் ஃபுல்லா உயிரோட இருப்பேன்னு நான் விசுவாசிக்கிறேன்ப்பா. விசுவாசிக்கிறவங்களா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பாக்கலாம். கண்டிப்பா இந்த இருபத்தஞ்ச நான் என்னென்னலாம் செய்யணும்னு நினைச்சனோ, நான் என்னெல்லாம் திட்டம் போட்டனோ, எதெல்லாம் செஞ்சு முடிக்கணும்னு நான் நினைச்சனோ அதெல்லாம் நான் செய்ய போறேன்னு நான் விசுவாசிக்கிறேன். நீங்க விசுவாசிங்கன்னா ஒரு அலேலியா சொல்லிடுங்க, ஒரு ஆமேன்னு சொல்லிடுங்க. அப்ப கர்த்தர் வந்து அப்படிதான் நம்மளை இந்த வருஷம் நடத்த போறாராம். அவர் முழுக்க முழுக்க எனக்கு இந்த ஒன்னாம் தேதியில இருந்து இந்த நாலாம் தேதி வரைக்குமே எனக்கு வந்து அப்படியே ஒரு மாதிரி ஃபீலிங்ஸ் வரும், ஒரு மாதிரி கவலை வருமா, ஒரு கஷ்டம் வருமா, அப்படியே உட்காருவேனா. அப்போ உடனே ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, அதை கலைப்பார், வந்து அதை மாத்திடுவாரு. அப்படின்னு ஆயிடுவேன்னா நார்மலா ஆயிடுவேன். அப்ப அதே மாதிரி கஷ்டமே வராது. அப்ப எனக்கு இந்த வருஷம் ஃபுல்லா கஷ்டம் வந்தாதான் லைஃப் நல்லா இருக்கும். கஷ்டமே இல்லைன்னா போர் அடிச்சிடும். ஏதாவது ஒரு பிரச்சனை நம்ம பின்னாடி வந்தாதான் நம்ம ஓடுவோமே, இல்லைன்னா எப்படி ஆயிடுவோம், எப்படி சொல்றது, அசதி சோறு கூட திமிர் வந்துடும். என்னால ஒண்ணும் முடியல, ஒரு மாதிரி இது, நான் படுத்து தூங்கட்டுமா, நான் எழுந்துட்டுமா, நான் அப்புறமா செய்யட்டுமா. இப்போ ஏதாவது ஒரு ஸ்ட்ரகிள் இருந்தாதான் நம்ம என்ன பண்ண முடியும், மேற்கொள்ள முடியும். ஸ்ட்ரகிளே இல்லைன்னா போர் அடிச்சிடும், வெறுப்பாயிடும். நான் கூட யோசிப்பேன், ஏசப்பா எப்ப பாரு பிரச்சனையாவே இருக்கே, ஒண்ணு முடிஞ்சதுன்னு ஒண்ணு வந்தா திரும்ப ஒரு பிரச்சனை வருதே. அப்பதான் யோசிக்கும் போது எனக்கு ஒரு வெளிப்பாடு ஆண்டவர் கொடுத்தாரு, சத்ரு உள்ள வரக்கூடாது, சத்ருவோட போராட்டம் அப்படி இப்படி என்ன பண்றாங்க, வாயை திறந்தாலே நமக்கு அப்படிதான் வருது இல்ல. ஒரு ஜெபிக்கும் போது கூட ஆண்டவரே இந்த பிசாசை கட்டுங்க ஆண்டவரே சொல்றோம். ஏன் தான் இவனுக்கு நம்ம மேல அவ்வளோ பொறாமை, அவ்வளோ கோவம், நம்மளே நிம்மதியாவே இருக்க விட மாட்டான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும் போது என்ன தெரியுமா விஷயம், அவன் தான் ஆண்டவரை துதிச்சு ஆராதிச்சுட்டு இருந்தானா.
அவனோட இடத்துல தான் ஆண்டவர் இப்ப நம்மளை வச்சிருக்கிறாராம். அப்ப அவனுக்கு எவ்வளவு கோபம் வரும், எவ்வளோ நமக்கு. இப்போ ஒரு இடத்த நம்ம கொடுக்குறாங்க, அதை அந்த இடத்துல வேற யாருன்னா வந்தா நமக்கே கோபம் வருமா வராதா? அவனுக்கு எவ்வளவு மகிமையான இடத்த ஆண்டவர் கொடுத்தாரு. அப்ப அந்த மகிமையான இடத்துல இருந்து அவ-, அவன் ஆசைப்பட்டது, பேராசைப்பட்டதுனால ஆண்டவர் என்ன பண்ணாருன்னா, அந்த தூதனை தள்ளிட்டு பாதாளத்துக்கு தள்ளிட்டு நம்ம புறஜாதியான நம்மள என்ன பண்ணாராம், தூக்கி நிறுத்தினாராம். அப்ப அப்படிப்பட்ட இடத்த நமக்கு ஆண்டவர் கொடுத்துருக்கும் போது அப்ப அவனுக்கு கோவம் வரதானே செய்யும். அப்ப போராட்டம் பிரச்சனைன்னா அவன் வரதான் செய்யும். இந்த வருஷம் ஃபுல்லா போராட்டம் வரும், பிரச்சனை வரும், கஷ்டம் வரும், கவலை வரும், என்ன வேணா வரும். ஆனா எது வந்தாலும் அது என்கிட்ட வராதுன்னு நம்ம விசுவாசத்தோட இருக்கணும். ஹல்லேலூயா. இவ்வளவுதான் இன்னைக்கு மெசேஜ். ஹல்லேலூயா. அதெல்லாம் நம்ம ஜெபம் பண்ணி முடிச்சிடலாம். ஏன்னா ஆண்டவர் வந்து நம்ம எல்லாரும் சந்தோஷமா வச்சுக்க போறாரு இந்த வருஷம் ஃபுல்லா. அதனால உங்களுக்கு எல்லாருக்கும் ஹாப்பியா இருக்கீங்களா? நீங்க எல்லாம் சந்தோஷமா இருக்கிறீங்களா? அப்ப பல்லு தெரியற மாதிரிலாம் சிரிக்கணும். ரொம்ப சந்தோஷமா இருந்தா பல்லு தெரியணுமா தெரியக்கூடாதா? அப்ப ஆண்டவர் உண்மையா சொல்ற, வாக்குத்தத்தமா சொல்ற சொல்ற நம்ம கொடுத்த வாக்குத்தத்தமா இருக்கட்டும், இப்ப நம்ம தியானிச்ச வசனமா இருக்கட்டும், கர்த்தர் நம்ம கூட இருக்க போறாரு. அவரே நம்ம கூட வர போறாரு. அவரே காரியங்களை செய்ய போறாரு. அவரே எல்லாத்தையுமே நமக்கு செய்து முடிச்சு உண்மையாவே டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி நம்மளாம் கண்டிப்பா ஒருத்தர் ஒருத்தர் பார்ப்போம். ஏன்னா நம்ம எல்லாம் இதே ஊர் தான். ஒரு சிலர் வெளி சபையா இருந்தா கூட கண்டிப்பா எல்லாரையும் நான் இந்த வருஷத்துல கண்டிப்பா நான் பார்ப்பேன். எல்லாரையுமே பார்க்காம யாரையும் நான் இருக்க போறது இல்ல. அப்ப அந்த முப்பத்தொன்னாம் தேதி கண்டிப்பா நம்மளாம் ஷேர் பண்ணுவோம். ஆண்டவர் நம்மள அவ்வளவு ஆச்சரியமா, அவ்வளவு ஆசீர்வாதமா, அவ்வளவு கிருபையா, தயவா, நன்மையா அவர் என்ன பண்ண போறாராம், நம்மளை நடத்த போறாரு.